இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அனைத்து அடியார்களுடைய திருவடி வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரமும் இங்கு உண்டோ சொல்வாய். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது இன்னைக்கு மார்கழி மாதம், பீடுடைய மாதம். இதை சொல்ல வராம சொல் வழத்துல மாறி பீடை மாதம் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. இது பீடை மாதம் அல்ல, பீடுடைய மாதம், பீடு மாதம். அது வழக்கு அப்படி சொல்ல தெரியாதவர்கள் சொல்ல சொல்ல அதுவே பீடையாக மாறி இருக்கே தவிர பீடு மாதம். இந்த மாதம் நமக்கு ஒரு மாதம். அது தேவர்களுடைய கணக்குப்படி நமக்கு ஓராண்டு, அவர்களுக்கு ஒரு நாள். இப்போ கணக்கு இருக்கு இல்லையா, வாரத்தில் ஐந்து நாள், ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம், ஒரு மாதத்துக்கு முப்பது நாள், ஒரு வா ஆண்டு காலத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு இல்லையா. காலத்துக்கு கணக்கே கிடையாது, யாராலையும் கணக்கு சொல்ல முடியாது. ஆனால் நாம் நம்முடைய வாழ்வியல்ல ஒரு காரியத்தை தொடரவோ செய்யவோ ஒருத்தரோட ஒருத்தர் தொடர்பு கொள்ளவோ இந்த கால கணக்கு ஒரு முக்கியமான தேவையாக இருக்குது. அவ்வளவுதான். காலத்துக்கு கணக்கே இல்லை. ஒரே ஒரு நொடி பொழுது கூட இழந்த நொடியை திரும்ப பெற யாராலையும் முடியாது. அப்பேற்பட்ட வல்லமையானது இந்த காலம். அதை எல்லாரும் வீணாக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது தான் வருத்தப்பட வேண்டிய விஷயம். நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ சொல்லடி சிவசக்தி அப்படின்னு பாரதியார் பாடலில் பாடுவார். அது போல இந்த மார்கழி மாதம் நமக்கு ஒரு மாத காலம் தேவ வருஷத்துல ஒரு நாளினுடைய விடியற்காலை நேரம். அந்த விடியற்காலை நேரம்ன்றது நாம எப்படி பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சிறப்புப்படுத்தி சொல்றோமோ நினைக்கிறோமோ அதே மாதிரி தேவர்களுடைய கணக்குலையும் இந்த மார்கழி மாதம் அவர்களுடைய அந்த விடியற்காலை நேரம் சிறப்பானதாக கருதப்படுது. நமக்கும் மார்கழி மாதம் தேவர்களுடைய கணக்குப்படியும் விடியற்காலை நேரம், அதனால இது டபுள் சிறப்பு. அதுல நம்மோட விடியற்காலையில நாம நினைக்கிறப்போ இன்னும் கூடுதல் சிறப்பு அப்படின்றதுனால அந்த காலத்திலேருந்து விடியற்காலையில இந்த திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளிஎழுச்சி பாடல்கள் இதையெல்லாம் பாடி பழக்கி விட்டாங்க மக்கள், பெரியவங்க. இப்போ இருக்கிற மாதிரி பாடல்கள் அப்போ இல்லை. அப்போ இருந்த நல்ல பாடல்கள் இப்போ குறைஞ்சி இருக்கு. சில சதவீதத்தினர் தான் இந்த திருப்பாவை திருவெம்பாவை போன்ற பாடல்களை தெரிஞ்சு வச்சிருக்காங்க. மற்றவங்களுக்கு இதை பற்றி தெரியாதவங்க கூட இருக்காங்க. அந்த அளவுக்கு இப்போ காலம் போயிட்டுருக்கு. நாம் இந்த சிறப்பான இந்த நாளில் இன்னைக்கு மார்கழி ஒன்று, அதனால் நம்ம திருப்பாவை திருவெம்பாவையை பார்க்கலாம். அப்படியே ரெட்டியப்பட்டி சுவாமிகளை பாடிய திருப்பள்ளிஎழுச்சி பாடல்லையும் ஒன்று பார்க்கலாம் அப்படின்றது இப்போ நம்ம இந்த பதிவில் ஆரம்பிக்கிறோம். இந்த மார்கழியுடைய ஏதேனும் சில நல்ல பாடல்களை பார்க்கலாம். அதுக்கு அன்பர்கள் அடியார்களுடைய ஒத்துழைப்பும் குருவருளும் திருவருளும் துணை நிற்க கேட்டு இந்த பதிவை ஆரம்பிக்கிறோம். திருவெம்பாவை மாணிக்கவாசகர் பெருமான் பாடியது மிக அருமையான ஆழ்ந்த சைவ சித்தாந்த கருத்துக்கள் கொண்டது. அந்த பாடலை இப்போ பார்க்கலாம். ஆதியும் அந்தமும் எல்லாரும் பெரும் ஜோதியையாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கண் மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கடல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமடியின் மேல் நின்றும் புரண்டிங்கன் ஏதேனுமாக கிடந்தாள் என்னே என்னே இதேயம் தோழி பரிசேலோர் எம்பாவாய். இது மாணிக்கவாசகர் பெருந்தகை சிவபெருமானை அவனுடைய அடியார்கள் எப்படி போற்றி பரவணும், அவனுடைய இறைவனுடைய கல்யாண குணங்களை எப்படி சொல்லணும் அப்படின்றதுக்காக. ஒரு ஆன்மான்றது பெண், இறைவன் ஒருவன் தான் ஆண். அந்த இறைவனுடைய திருவடிகள்ல இந்த ஆன்மாக்கள் போய் சேரணும் அப்படின்றதுதான் உண்மையான சைவ சித்தாந்தம் இல்லையா? அப்போ நம்ம எல்லாருமே ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் இந்த பாடலை பாடும் பொழுது நம்ம இறைவனை சேர வேண்டிய ஆன்மா, அந்த எண்ணத்தோட பாடணும். இது பெண்களுக்காக மட்டும் பாடப்பட்டது அல்ல, அன்பர்கள் அடியார்கள் அனைவருக்காகவும். எல்லாரும் இதை சொல்லி பாடி பரவி ஏங்கி உருகணும். அதுக்காக இந்த பாடல்கள் சொல்லப்பட்டிருக்கு. நம்ம எல்லாருமே பெண்கள் தான். இதில் வெட்கப்படுறதுக்கு இல்லை சந்தேகப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. இது சயின்டிஃபிக்காகவும் இறைவன் ஒருவன் மட்டுமே முழு ஆண். பாக்கி எல்லாம் ஆண்மையில பெண்மை இருக்கு, பெண்மையில ஆண்மை இருக்குன்றது விஞ்ஞானம் சொல்லக்கூடியது. அதனால யாரும் ஒரிஜினல் பெண்மை கிடையாது, ஒரிஜினல் ஆண்மையும் நம்ம யாரும் கிடையாது. அதனால கலப்படமானவங்க தான் நம்ம. எப்படி சிவசக்தி சேர்க்கையோ அது போல நாமும் இரண்டும் கலந்த ஜீவன்கள் தான், உருவம்தான், நம்மோட தன்மைகள் அப்படிப்பட்டது. அதனால எல்லாருக்கும் இது பொது, பெண்களுக்கு மட்டும் இல்லை, பெண்களை முன்னிறுத்தி பாடப்பட்ட பாடல். அகன்ற ஒளி பொருந்திய கண்களை உடையவளே, முதலும் முடிவும் இல்லாதவனும் அரிய பெரிய ஜோதி வடிவினனுமாகிய சிவபெருமானை நாங்கள் பாடுவது கேட்டுமா நீ இன்னும் உறங்குகிறாய்? உன் செவிகள் கேட்கும் சக்தியற்று போய்விட்டனவா? உங்க காது என்ன செவிடா அப்படி கேட்குறோம்ல, நான் எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டேனே, உனக்கு என்ன காது செவிடா அப்படின்னு கேட்குறோம்ல, அதை அழகா கேட்குறாங்க. உன் செவிகள் கேட்கும் சக்தியற்று போய்விட்டனவா என்ன? மற்றவள் இன்னொருத்தி பதில் சொல்றா, ஒருத்தி முன்னாடி சொன்னதை சொல்றா, இன்னொருத்தி சொல்ற மாதிரி நிறைய பெண்கள் வராங்க ஒரு தலைவியை எழுப்புறதுக்கு. அப்போ ஒருத்தி இன்னொருத்தி அப்படி பேசுறாங்க. நாங்கள் தெருவில் மகாதேவனின் திருவடி தாமரைகளை போற்றி பாடுவது கேட்டதும் ஒருத்தி பக்தி மேலீட்டினால் விம்மி விம்மி மெய் மறந்து மலர் நிறைந்த படுக்கையிலிருந்து கீழே புரண்டு செயலற்று கிடந்தாள். ஆனால் நீ இன்னும் எழாமல் உறங்கிக் கொண்டிருக்கிறாயே, இது என்ன விந்தை, எழுந்து வா அப்படின்னு ஒருத்தர் போய், சில பெண்கள் போய் ஒரு உறங்கிட்டு இருக்கிற ஒரு தலைவியை எழுப்புற மாதிரி அமைப்புல பாடப்பட்ட பாடல் இது. ஆதியும் அந்தமும் இல்லா அரும் பெரும் ஜோதியை யாம் பாடக் கேட்டேயும் வாழ் தடங்கண் மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டு இங்கன் ஏதேனும் ஆகால் கிடந்தாள். என்னே என்னே ஈதேயம் தோழி பரிசெயலோர் எம்பாவாய் அப்படின்ற இந்த திருவெம்பாவை பாடல் மிக அருமையான பாடல். இந்த மார்கழியில் பாடப்பட வேண்டிய பாடல் இது. மார்கழிக்கு மட்டுமல்ல, தினம் பாட வேண்டிய பாடல் அப்படின்னு நான் நினைப்பேன். எப்போதும் அதுதான் நினைப்பேன், அதுதான் சொல்லுவேன். அப்படி செய்கிறது ஒரு சிறப்பான விஷயம். தினமும் நம்ம மார்கழியாக நினச்சிக்கிட்டு காலையில் இந்த பாடல்களை பாடினா அவ்வளவு சிறப்பு.
அது வந்து பாடி பார்த்தா தான் அந்த சுவை ரொம்ப நல்லா தெரியும். இப்போ நம்ம முன்னாடி திருவெம்பாவை மாணிக்க வாசக பெருந்தகை சிவபெருமானை நோக்கி பாடிய பாடல்கள் பார்த்தோம். அடுத்தது திருவெம்பாவை. ஆண்டாள் நாய்ச்சியார் திருமாலை அரங்கனை தன்னுடைய மணாளனாக வரித்து பாடிய பாடல்கள். அதே அதே தத்துவம்தான். அங்கே ஆள் வேற, இங்கே ஹீரோ வேற. அங்கே சிவபெருமானை நினச்சி பெண்கள் பாடுற மாதிரி, இங்கே திருமாலை நினச்சி திருவரங்கனை நினச்சி ஆண்டாள் நாய்ச்சியாரை முன் வச்சு பாடக்கூடிய பாடல்கள். இவங்க பாவை நோன்பு அப்படின்னு ஒன்று நோற்பாங்க ஆண்டாள் நாய்ச்சியார். அந்த சமயங்களில் இந்த முப்பது நாளும் மார்கழி முப்பது நாளும் பாடக்கூடிய திருவெம்பாவை பாடல்கள், சாரி திருப்பாவை பாடல்கள். சிவபெருமானை நோக்கி பாடியது திருவெம்பாவை, ஆண்டாள் நாச்சியார் பாடியது திருப்பாவை. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்குமாய் பாடி செல்வ சிறுமீர்கள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏறார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். சின்ன வயசுல நாங்கள் இதை பஜனை பாடலாக கோவில் பஜனை மடம்னு ஒன்று இருக்கும். அங்கேருந்து ஊரை சுற்றி வந்து ராஜவீதின்னு சொல்லுவோம், முக்கியமான தெருவில் அப்படியே தாளம் போட்டுக்கிட்டு கண்ணன் படத்தை எடுத்துக்கிட்டு இந்த பாடலை பாடி வந்து எல்லா கண்ணன் பாடல்கள் நிறைய பாடுவோம். அந்த தெருவை சுற்றி வரும்பொழுது இந்த பாடல்கள் முடியவும் பஜனை மடம் வரவும் சரியாக இருக்கும். அந்த கோவிலில் பிரசாதம்லாம் கொடுப்பாங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். அதை வாங்கி சாப்பிட்டு வருவோம். இப்போது கண்ணன் கோவிலாக இடமாற்றம் செய்யப்பட்டு வேற ஒரு இடத்துல அதே கண்ணன் கோவில் இருக்குது. ஹனுமன், கண்ணன் எல்லாரும் இருக்காங்க அந்த கோவிலில். ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த ஆண்டுதோறும் வைஷ்ணவ மாநாடு நடக்குது, சிறப்பான வழிபாடு நடந்துகிட்டு இருக்கு. அப்போ ரொம்ப சின்னதாக இருக்கும். ஆனால் அந்த விடியல் நேரம் மார்கழி வந்த உடனே எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம் வந்துடும், அப்படி இருக்கும். அந்த சமயத்தில் பாடிய பாடல்கள் அப்போ எல்லா பாட்டும் மனப்பாடம், இப்போ மனப்பாடமாக இல்லை. உண்மையிலேயே தொடர்பு நிறைய வாழ்க்கையில் நிறைய தொடர்பு விட்டு போகிறது, மறதி வர்றது, இதெல்லாம் சகஜமாக இருக்குது. அடியார் பெருமக்கள் இதுக்காக மன்னிக்கணும்.
சின்ன வயசுல பாடின எல்லாமே ஞாபகம் இல்லை, சில விஷயங்கள் ஞாபகம் இருக்குது. எல்லா பாடல்களும் அந்த தொடர்ச்சி இல்லைன்னா எல்லாமே கொஞ்சம் மறதியாகுது. அது மாதிரி இவங்க பாடுறாங்க. இது மார்கழி மாதம், பௌர்ணமி நல்ல நாள், மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள். அதனால சொல்றாங்க, மார்கழி மாதம் பௌர்ணமி நிறைஞ்ச நல்ல நாள், அழகிய ஆபரணங்களை அணிஞ்ச பெண்களே, சீர்மிக்க கோகுலத்தின் செல்வ சிறுமிகளே, உலகோர் புகழும்படி நோன்பு செய்து நீராடுவோம் வாருங்கள். போய் கூப்பிடுறாங்க. ஒருத்தர் ஒருத்தி போய் மற்ற பெண்களை எழுப்பி கூப்பிடுற மாதிரி. கூரான வேலாயுதத்தை உடையவனும் துஷ்டர்களை தண்டிப்பவனுமான நந்தகோபனின் புதல்வனும் அழகிய கண்களை உடைய யசோதையின் சிங்கக்குட்டியும் மேகத்தை ஒத்த கருமேனி செந்தாமரை மலர் போன்ற கண்கள் சூரியனின் காந்தி சந்திரனின் குளிர்ச்சி, சூரியனை போல அந்த பிரகாசம் இருக்கு, சந்திரனை போல குளிர்ச்சியும் ஒருங்கே கொண்ட பால் ஒளி பரப்பும் முகம் இவற்றை உடையவனுமாகிய ஸ்ரீமன் நாராயணன் தனது நோன்பிற்கான அருளை பொழிவான். நம்ம அந்த நோன்பை ஏற்றுக்கிட்டோம்னா நாராயணன் அதுக்குண்டான பலனை நம்ம கொடுப்பான். பெண்களே வாங்க நீராட போகலாம் அப்படின்னு பாடக்கூடிய இந்த பாடல் பெண்கள் மனசுல ரொம்ப நல்ல ஒரு இடம் பிடிச்ச பாடல் இந்த பாடல்கள். இதே மாதிரி இதுவும் அந்த மார்கழியில பாடக்கூடிய பாடல். எல்லா நாளும் மார்கழியா நினைச்சி பாடினா எல்லா நாளும் விடியல் நேரத்தில் பாடலாம். அது அடியார்களுக்கு விண்ணப்பமாகவே இந்த பாடல்களையே அவன் மனப்பாடம் பண்ணிட்டோம்னா தினமும் ஒரு பாடல் அப்படியே பாடிக்கிட்டே இருக்கலாம். நாங்களாம் ஒவ்வொரு நாளும் முப்பது பாட்டையும் பாடியிருக்கோம் சின்ன வயசுல. இப்போ அதை விட்டு போனது வருத்தமாக இருக்குது. இப்போ மறுபடி இதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் செய்யணும்னு ஒரு ஆசை. மார்கழி வரும்பொழுது அந்த சிந்தனை. ரெட்டியப்பட்டி சுவாமிகளுக்கும் இதே மாதிரி திருப்பள்ளிஎழுச்சி பாடல் பாடியிருக்காங்க. அந்த பாடல்களும் ஆழமான சைவ சித்தாந்த கருத்துக்களை உள்ளடக்கிய பாடல். பாடல் ஒவ்வொன்றா பார்ப்போம். தினமும் ஒரு பாடல் பார்க்கலாம். அருளறிவாகி எங்கனும் நிறைந்தருள் செய் அற்புத பொருளருள் துணையென உணர்ந்தே இருளகன்றிட இவ்வுலகினில் எல்லா உயிரும் இன்பமிதற்கென திருநெறி வகுத்து பொருளனைத்தினும் உயர் செம்பொருளளிக்கும் புனிதனே மனிதனாய் இனிது வந்தவனே, மருளரு மனத்தமர்ந்து ஆட்சி செய்தருளும் மன்னவனே பள்ளி எழுந்தருளாயே. மருளரு மனத்தமர்ந்து ஆட்சி செய்தருளும் மன்னவனே பள்ளி எழுந்தருளாயே. இந்த பாடலோட பொருள் இன்னும் நல்ல அற்புதமான கருத்துக்கள் நிறைஞ்ச பொருள். அருள் அறிவு, இறைவன் தான் அருள் வழங்கக்கூடியவன், அருள் வடிவினன். அறிவாக இருக்கிறவனும் அதே இறைவன் தான். எங்கனும் நிறைந்து, அங்கிங்கெனாதபடி எங்கும் நிறைந்தவன் இல்லையா இறைவன். அடிமுடி தேடி காண முடியாத அளவுக்கு எங்கேயும் கேப்பே இல்லாமல் நிறைஞ்சு இருந்தவன். அப்பேற்பட்ட அருளாகவும் அறிவாகவும் எங்கனும் நிறைந்து அருள் செய்யக்கூடிய அற்புத பொருள் எது அப்படின்னா அது அருள், இறைவனுடைய திருவருள். அற்புத பொருள் இருக்கிறதுலேயே மிகவும் அற்புதமான பொருள் எதுன்னா அருள். அதை துணை என உணர்ந்தே அந்த அற்புத பொருளான இறைவனுடைய திருவருளை துணை என உணர்ந்தே இருள் அகன்றிட, அறியாமையாகிய மாயை கன்மங்கள், இந்த ஆணவம் மாயை கன்மம் இவை எல்லாமே இருள், அறியாமை மிகப்பெரிய இருள். இருள் அகன்றிட இவ்வுலகினில் எல்லா உயிரும், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உயிர்களும் இந்த மாயை இருளிலிருந்து அகன்று ஒளி, இறைவன் ஒளிப்பொருள், அந்த ஒளியை அடையணும். இன்பம் எய்தற்கென பேரானந்தத்தை அடையணும் அப்படின்றதுக்காக திருநெறி வகுத்து. இறை ரெட்டிப்பட்டி சுவாமிகளுக்கு என்ன நோக்கம் அப்படின்னா எல்லா உயிர்களும் அந்த பேரானந்தத்தை அனுபவிக்கணும், எல்லாரும் முக்தி அடையணும். ஒரு பாடல்ல ஒரு பாடல்ல சொல்லுவார், பித்தம் பிடித்த வண்டி பேராசைப்பட்ட வண்டி, பித்தம் பிடித்த கதை பேரின்பம் காட்ட வல்லோ, பேராசை ஏதுக்கடி பேரின்ப வள்ளலுக்கு. அவர் பேரின்பத்தை வழங்கக்கூடிய வள்ளலாம், ஆனா அவருக்கு பேராசையா. பேராசை ஏதுக்கடி பேரின்ப வள்ளலுக்கு, பாராதி அண்டமெல்லாம் பக்தரை காக்க வல்லோ அப்படின்னு Rediyapati Swamigal பாடுவார். அதனால இப்ப அவருக்கு இந்த வரி சொல்றது மிக மிக பொருத்தம். Rediyapati Swamigal திருநெறி வகுத்தார், அருட்சட்ட நெறிய வகுத்து கொடுத்தார். அதை எதுக்கு அப்படின்னா அந்த அருள் தான் உண்மையான துணை என்று உணர்ந்து இருள் அகன்றிட, இந்த அறியாமையாகிய இருள் அகன்று மலங்கள் அகன்று, இதெல்லாம் அகன்றதுனால என்ன ஆகும்? எல்லா உயிரும் எல்லா உயிரும் இன்பம் எய்தற்கென திருநெறி வகுத்து கொடுத்தாய். பொருள் அனைத்தினும் உயர் செம்பொருள் அளிக்கும் புனிதனே. பொருள் பொருளாக கொடுக்கறத விட அதுலேயே மிகச்சிறந்த, கொடுக்கிற பொருளே மிகச்சிறந்த உயர்ந்த விலை மதிப்பு சொல்ல முடியாத பொருளாகிய செம்பொருள் அளிக்கும் புனிதனே, இறைவனே, மனிதனாய் இனிது வந்தவனே. பரம்பொருளே மானிட உருக்கொண்டு குருவாக வருவார். இது யுகந்தோறும் நடக்கும், அடிக்கடி நடக்கும். சித்தர்கள் பூமிக்கு வந்துக்கிட்டே இருப்பாங்க. கண்டுபிடிக்கிறது தான் கஷ்டம். போலிகள் பளிச்சுன்னு தெரியும், உண்மைகள் கொஞ்சம் பளிச்சுன்னு தெரியாம அது பின்னாடி போறவங்கள வச்சு தான் மற்றவங்க தெரிஞ்சுக்க முடியும். அது போல பொருள் அனைத்தினும் உயர் செம்பொருள் அளிக்கும் புனிதனே, மனிதனாய் இனிது வந்தவனே, மருளரு மனத்தமர்ந்து ஆட்சி செய்தருளும் மன்னவனே பள்ளி எழுந்தருளாயே. அருளறிவாகி எங்கனும் நிறைந்து அருள் செய் அற்புத பொருளருள் துணை என உணர்ந்தே இருளகன்றிட இவ்வுலகினிலெல்லா உயிரும் இன்பமெய்தற்கென திருநெறி வகுத்து பொருளனைத்தினும் உயர் செம்பொருளளிக்கும் புனிதனே, மனிதனாய் இனிது வந்தவனே, மருளரு மனத்தமர்ந்து ஆட்சி செய்தருளும் மன்னவனே பள்ளி எழுந்தருளாயே அப்படின்னு இந்த பாடல் மிக அருமையான பாடல் பாடல். எங்க இறைவன் எழுந்தருள்வான் அப்படின்னா மருளரு மனத்தில், இந்த எந்தவித குற்றம் குறைகளும் இல்லாம, பாவங்கள் ஆசைகள் அது மாதிரி இல்லாம மலங்கள்லேருந்து நீங்கணும்னு நினைச்சி அறியாமையாகிய இருளும் அகன்று இந்த சந்தேகம் பயம் எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த மருளரு மனத்தை அமர்ந்து ஆட்சி செய்வான் இறைவன். குற்றமற்ற மனசுல, அன்பே வடிவான மனசுல இறைவன் அமர்ந்து ஆட்சி செய்தருளுவான். அப்பேற்பட்ட மன்னவனே பள்ளி எழுந்தருளாய். இப்போ எனக்குள்ளேயும் உன்னுடைய, அதாவது எல்லாருக்குள்ளேயும் இறைவன் இருக்கார். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை. ஆனா எல்லாரும் நமக்குள்ள இருக்கிற இறைவனை நம்மால தரிசிக்க முடியுதா? அதாவது காற்று இருக்குன்னு தெரியும், காற்றோட அசைவு, காற்றினால அசையக்கூடிய பொருளை நம்ம கண்டிருப்போம். ஆனா காற்றை காண முடியாது.
அது போல இறைவன் நமக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கான். அதனாலதான் அவனை கள்ளன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இந்த வீட்டுக்குள்ள நாம இருக்கோம், நம்ம கூடவே ஒருத்தர் இருக்காங்க, ஆனா ஒளிஞ்சிட்டு இருக்காங்க, நம்மளால பார்க்க முடியல. எப்பேற்பட்ட கள்ளத்தனம் பாருங்க இல்லையா? அந்த கள்ளனை கண்டுபிடியாமல் நம்ம காலத்தை ஓட்டிட்டு இருக்கோம். அந்த இறைவன் எங்க தெரிவார், யாருக்கு தெரிவார்னா மருளரு மனத்தமர்ந்து ஆட்சி செய்வார். அவரே எல்லாத்தையும் பொறுப்பெடுத்துக்குவார், அவரே ஆட்சி பண்ணுவார். அப்போ நான் சொல்லும் வார்த்தையெல்லாம் நாயகன் தன் வார்த்தை அப்படின்வார் வல்ல வள்ளலார். அது போல நாம செய்கிற எல்லா செயல்களும் இறைவன் செயலாக. ஆண்டவன் சொல்றான், அருணாச்சலம் முடிக்கிறான். அது போல நாம எதை சொன்னாலும் அது இறைவனுடைய சொல்லாக, எதை செய்தாலும் அது இறைவனுடைய செயலாக மாறும். அது போல மருளரு மனத்தமர்ந்து ஆட்சி செய்தருளும் மன்னவனே பள்ளி எழுந்தருளாயே, எனக்குள்ள நீ எழுந்தருளி என்னை காக்கணும் அப்படின்னு வேண்டக்கூடிய இந்த பாடல்கள் மூன்று மார்கழி பாடல்களும் வெகு சிறப்பானவை. இதை கேட்குற அன்பர்கள் இதையெல்லாம் ரொம்ப ரசித்து உணர்ந்து இன்னும் பொறுமையாக சொல்லலாம். இதை சொல்லணும்னா இன்னும் ஒரு மணி நேரம், இந்த மூன்று பாடல்களையும் விளக்குறதுக்கு இன்னும் ஒரு மணி நேரம் எடுத்துக்கலாம். ஆனால் என்னோட செல்ஃபோன் ஒரு குறிப்பிட்ட டைம் மேலே போனால் ஏற்றுக்காது, உடனே அதுவே கட் பண்ணிடும் வீடியோவை. அதனால் சுருங்க சொல்லியிருக்கேன். அன்பர்கள் அடியார்கள் மன்னிக்கணும், ஏற்றுக்கணும். இந்த பாடல்கள் இன்னும் விளக்கமாக வேணும்னா இன்னொரு பதிவில் பொறுமையாக சொல்லுவோம். இந்த மார்கழியில் முடிக்கிறது, அதாவது முப்பது நாளும் நம்ம எதையோ ஒன்று சொல்லி இந்த மார்கழியை கொண்டாடணும், விடியலை கொண்டாடணும், தேவர்களுடைய விடியல் நேரத்தை நம்ம கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். வாழ் வாழிய நாளும் மெய்மை, வாழ்க நல்லறங்கள் எல்லாம், வாழிய பெரியோன் நாமம், வாழியே வாழி வாழி. அடுத்த பதிவில் அடுத்த பாடலோடு சந்திப்போம். வாழ்க வளமுடன். உங்களுக்கு இதெல்லாம் பிடிச்சிருக்கு, நல்ல விஷயந்தான் அப்படின்னு தோணுச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.